Hi bro, hi sister, praise Lord. இந்நாள் வரைக்கும் ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில அதை செஞ்சுட்டு தான் இருக்காரு. ஆனா நம்மளுக்கு தான் அது ஒண்ணுமே புரியல. என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். டேய் என்னடா காலங்காத்தால ஆண்டவர் வார்த்தையை பேசணும்னு பார்த்தா குழப்பிட்டு இருக்கேன். நான் பேசினா குழப்புற மாதிரி தான் இருக்கும், கர்த்தர் பேசினா தெளிவா இருக்கும். நான் வார்த்தைக்குள்ள குடுக்குன்னு போயிடுறேன். சங்கீதக்காரனாகிய தாவீதின் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஓராவது சங்கீதம் எட்டாம் வசனம், கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். ஆமென். எத்தனை பேருக்கு புரியுது? என் வாழ்க்கையே கவலை கஷ்டம் கண்ணீரோட இருக்குது, நீ வேற என்னைக்கும் காப்பாற்றுற அப்படின்ற ஒரு எண்ணத்தோட எந்த கவலையோட உட்காந்து இந்த வார்த்தை கேட்குறீங்கன்னு தெரியல. இவ்வளோ நாள் இவ்வளோ அக்கிரமம், இவ்வளோ துணிகரம், இவ்வளோ பாவம் பண்ணி நம்மளை வச்சிருக்காரு பார்த்தீங்களா? அதுக்கே நன்றி சொல்லணும். காத்து தான் வச்சிருக்காரு. என் புள்ள எனக்காக மீண்டும் வருவான், அவனை கொண்டு நான் வச்சிருக்க திட்டங்கள் பிளான்ஸ் எல்லாத்தையும் அதிசீக்கிரத்தில் நடத்துவேன். ஸோ அவர் உங்களை குறித்து நிறைய பிளான் வச்சிருக்காரு. நீங்க ஆண்டவர் பக்கம் வாங்க, ஆண்டவரை பிடிச்சிக்கோங்க, அவர் உங்களை பாதுகாத்து தான் வச்சிருக்காரு. நேற்று இருந்தாங்க இன்னைக்கு இல்லை பிரதர் சிஸ்டர், இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இருப்புமான்னு தெரியாது. ஆனால் இது வரைக்கும் ஸோ உங்களை பாதுகாத்து என்னையும் பாதுகாத்து வச்சிருக்காரு அப்படின்னா ஸோ நம்மளை குறித்து ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்காரு. ஸோ நீங்கள் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடங்க. ஸோ அவர் உங்களை பாதுகாத்து வைத்திருக்கிற திட்டத்தை ஏற்ற காலத்தில் ஏற்ற நேரத்தில் தரமாக செய்து முடிக்க போறார். பிரதர் சிஸ்டர், என்ன கவலையாக இருந்தாலும் சரி கண்ணீராக இருந்தாலும் சரி தூக்கி போட்டு கர்த்தர் என்னை இந்நாள் வரைக்கும் பாதுகாத்து வச்சிருக்காரா, இதுக்கப்புறம் என்னை குறித்து பெரிய பிளான் இருக்கு, அந்த பாதுகாப்பின் திட்டத்தை அவர் கொடுப்பார் சொல்லி அவர் பின்னாடி ஓட ஆரம்பிங்க. உங்களை கொண்டு அதி சீக்கிரத்தில் பெரிய காரியங்கள் செய்ய போறார். இந்த நாள் இல்லாத மீண்டும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.